வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது இந்த 12 பாவங்கள் என்ன, இது எதை குறிக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். 12 பாவங்கள், இது 12 ஸ்தானங்கள் அப்படின்னு அழைப்பாங்க. லக்கணத்திலிருந்து 12 கட்டம் வரைக்கும் 1 2 லக்கணத்தை 1 என்று குறித்து 12 கட்டம் வரை எழுதியிருப்பாங்க. இதற்கு ஒவ்வொரு கட்டமும் என்ன விஷயங்களை ஒரு ஜாதகருக்கு தரும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதற்கு முந்தைய ஜோதிட வகுப்புகள் அனைத்துமே அடிப்படையான விஷயங்கள், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய நிலைகள். இந்த ஜோதிடம் என்பதே ஒரு பெரிய சமுத்திரம் மாதிரி தான், ஏகப்பட்ட விஷயங்கள் இதில் இருக்குது. அது அனைத்துமே நம்ம கற்று தெளிய வேண்டும் என்றால் அதுக்கு பல வருடங்கள் ஆகும். நான் சொல்லி கொடுக்கறது ரொம்ப குறைவான விஷயங்கள் தான். அடிப்படையான ஒரு ஜோதிடத்திற்கு தேவையான விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு நான் என்னுடைய ஜோதிட வகுப்பில் நான் தொடர்ந்து உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஸ்தானங்கள், வீடுகள், பாவங்கள், இப்படி எப்படி வேணாலும் சொல்லலாம். இதை வச்சு தான் நம்ம முழுமையான ஒரு ஜாதகத்தை அலசி ஆராய முடியும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த வகுப்புகள் உங்களுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு குழந்தை போனால் ஒரு முதல்ல போன உடனே ஆ எழுத சொல்லி தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். இப்போ நீங்கள் கற்றுக்க போகிறது ஆக்கு அடுத்தது வார்த்தைகள் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த ஜோதிட வகுப்புகள் இதற்கு அடுத்தபடியான அடிப்படைக்கு கொஞ்சம் அதிகமான சில விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஜாதகம் என்பது என்ன? ஒரு குழந்தை இந்த பூமியில் பிறக்கும்போது வான்வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கிறது, அது எந்த நேரத்தில் அந்த குழந்தை பிறந்திருக்கு, எந்த திதியில் பிறந்திருக்கு, இந்த குழந்தை பிறக்கும் போது சூரியனும் சந்திரனும் எந்த நிலையில் பூமிக்கு ரொம்ப அருகில் இருக்கின்றார்களா, தொலைவில் இருக்கின்றார்களா, காத்தால பிறந்திருக்கா, சாயங்காலம் பிறந்திருக்கா, இப்படி பல்வேறு விஷயங்களை உள்ளடக்கி தான் ஒரு ராசி கட்டமே எழுதப்படுகிறது. இந்த ராசி கட்டத்தில் லக்கணம்னு குறிச்சிருப்பாங்க, அதுலேருந்து 12 கட்டம் வரைக்கும் எழுதியிருப்பாங்க. அதில் என்னென்ன கிரகங்கள் பூமிக்கு அருகில் இருக்குது, தொலைவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். பூமிக்கு ரொம்ப அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொன்னால் அது உச்ச நிலையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பூமிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். நீசத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கிரகம் பூமிக்கு ரொம்ப தொலைவில் இருக்குது, அதனுடைய ஒளியானது பூமிக்கு கிடைக்கவில்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹஸ்தமனம் என்பது சூரியனுக்கு மிக அருகில் இருந்து அது தன்னுடைய செயல்பாடுகளை இழந்து இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இது அனைத்துமே உங்களுக்கு இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஜோதிட வகுப்பில் நான் தந்திருக்கின்றேன். ஜாதகம் என்பது ஒரு குழந்தை பிறந்த நேரத்தில் வான்வெளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த ஜாதகம்.
இந்த வகுப்பில் இந்த லக்கண பாவங்களையும் தாண்டி மிகவும் முக்கியமான ஒரு ஜோதிட நுட்பமான காரகத்துவத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இது அதிகப்படியான ஜோதிடர்கள் மட்டுமே தெரிந்திருக்கின்ற முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த காரகத்துவம். காரகத்துவம் சரியாக இருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த ஜாதகத்தில் நிறைய விஷயங்களை செயல்படுத்த முடியும். காரகத்துவம் என்ன அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கிடைக்கும்போது தான் உற்சாகமாக இன்னும் நாங்கள் நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு பகிர்ந்து கொள்ள முடியும். சரி, இப்போ வகுப்புக்கு போகலாம். ஜாதகத்தில் அந்த ராசி கட்டத்தில் லான்னு எழுதியிருப்பாங்க. லான்னு போட்டு ஒரு குறுக்கு கோடு போட்டிருப்பாங்க. அந்த கட்டம் தான் லக்கணம். இந்த லக்கணம் ஒரு நாளைக்கு 2.5 மணி நேரத்துக்கு ஒரு முறை லக்கணம் மாறிக்கிட்டே வரும். அப்படி மாறுகின்ற பொழுது ஒரே நாளில் பிறந்த இருவருக்கும் வித்தியாசமான பலன்கள் கிடைக்கும். லக்கண பாவம் என்பது எதை குறிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லக்கண பாவம் என்பது ஒருவருடைய உயிர், தலை எழுத்து. நம்ம வீட்டில் சொல்கிறோம்ல, என்னோட தலை எழுத்து என்ன இப்படி இருக்கேன்னு புலம்புறோம் இல்லையா? இந்த தலை எழுத்தை குறிப்பது லக்கண பாவம். லக்ன பாவத்தை தேகஸ்தானம் என்று ஜோதிடத்தில் அழைப்பார்கள். ஜாதகருடைய தலை, அதில் ஏதாவது பிரச்சனைகள் வருமா இல்லையா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். அவருடைய தோற்றம், நிறம் எப்படி இருக்கும், உயரம் எப்படிப்பட்டவராக இருப்பார், அவர் குண்டா இருப்பாரா, ஒல்லியா இருப்பாரா, இல்லை சிடு சிடுன்னு எரிஞ்சு விழுவாரா, அவருடைய எண்ணங்கள் எப்படி இருக்கும், பார்க்கறதுக்கு எப்படி இருப்பார், கவர்ச்சியாக இருப்பாரா, இல்லை ரொம்ப சாதுவாக இருப்பாரா, சாது மாதிரி இருந்துக்கிட்டு எல்லா விஷமத்தனமும் பண்ணுவாரா, இப்படி எல்லா விஷயங்களையுமே ஜாதகரை பற்றிய அடிப்படையான விஷயங்களை இந்த லக்கண பாவத்தின் மூலமாக தான் தெரிந்து கொள்ள முடியும். பிறவி இயல்பு அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா ரொம்ப கோபக்கார குழந்தையாவே இருக்கும், கர்வமாக நடந்துக்கும், அடுத்தவங்களுக்கு எதுவுமே கொடுக்காது, சுயநலமாகவே இருக்கும். அப்பா அம்மா சொன்னால் கூட அது யாருக்குமே எதுவுமே கொடுக்காது. சில குழந்தைங்க எல்லாத்தையும் தங்கக்கிட்ட இருக்கிறதெல்லாம் கொடுத்துருவாங்க, ரொம்ப இயல்பாக அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டு அவங்க பாட்டு இருப்பாங்க சின்ன குழந்தைங்க. இப்படி ஒரு குழந்தையினுடைய இயல்பு அது வளருகின்ற சூழ்நிலையை பொறுத்து அப்படின்னு சொன்னாலும் பிறவியிலேயே அவர்களுக்கென்று ஒரு இயல்பு இருக்கும். இந்த மாதிரி இயல்புகளை சரியாக சொல்வது லக்கணபாவம்.
லக்கண பாவத்திற்குரிய காரகத்துவம் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சிலருக்கு லக்கண பாவம் சரியாக அமைஞ்சிருக்காது. அதனுடைய அதிபதி அவரை லக்னாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். எந்த வீட்டில் லக்கணம் போய் அமர்ந்திருக்கின்றதோ அந்த வீட்டினுடைய அதிபதி யார்? ஆட்சி பெற்ற கிரகம்தான் அதிபதி. அதையும் நான் ஏற்கனவே ஜோதிட வகுப்பில் சொல்லியிருக்கேன், பாருங்க. அந்த ஆட்சி பெற்ற அதிபதி லக்னாதிபதி என்று அழைக்கப்படுவார். இந்த லக்னாதிபதி சரியா இல்லை, அவர் நீசமாக இருக்காரு, இல்லை அஸ்தமனம் ஆயிட்டாரு அப்படின்னு சொன்னால் அந்த லக்கணத்திற்கு பதிலாக எதை வைத்து ஜோதிடர்கள் கணக்கிடுகின்றார்கள்? லக்கண பாவம் சரியா இல்லை ஒருத்தருக்கா அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகருடைய சூரியனை வைத்து தான் அந்த காரகத்துவத்தை முடிவு செய்வார்கள். இப்போ உதாரணத்திற்கு லக்னாதிபதி நீசம், ஹஸ்தமனம் அல்லது பாவ கிரகங்களுடன் சேர்க்கை பெற்று ஒரு ஜாதகத்தில் மறைவு ஸ்தானத்தில் இருக்காருன்னு வச்சுக்கலாம். லக்னாதிபதிக்கு பலம் இல்லை என்பதால் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் சாதிக்க முடியுமா? இல்லை லக்னாதிபதி பலம் இல்லை, அதனால் அவர் வாழ்க்கையில் ஒரு பெரிய உயரத்துக்கு வர முடியாதுன்னு முடிவு கட்ட முடியாது. சூரியனுடைய நிலையை வச்சு தெரிஞ்சுக்கணும். இப்போ அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி இப்போ அஸ்தமனம் ஆயிட்டாருன்னு வச்சுக்கலாம். அதே ஜாதகத்தில் சூரியன் ஆட்சி பெற்று ஆவணி மாதத்தில் பிறந்திருக்கின்றார் அப்படின்னா சூரியன் ஆட்சி பெற்று இருக்கார். அப்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த ஜாதகர் தன்னுடைய வாழ்நாளில் சாதிப்பார் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். அப்போ லக்னாதிபதிக்கு மாற்றாக மற்றொரு கிரகத்தையும் ஜோதிடத்தில் ஆராய வேண்டும். அதுதான் ஜாதகத்தில் பார்க்கின்ற பொழுது ரெண்டு கிரகங்களை ஒவ்வொரு பாவத்துக்குமே இணையாக வைத்து பார்ப்பார்கள். இப்போ லக்னாதிபதிக்கு மற்றொரு மாற்றான ஒரு கிரகம் என்ன அப்படின்னா சூரியன் தான் அடுத்த மாற்றான ஒரு கிரகம். மாற்று அப்படின்னு என்னது? அதுக்கு பதிலாக அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்னாதிபதிக்கு பலம் இல்லை என்றாலும் சூரியன் சிறப்பான நிலையில் இருந்தால் அந்த ஜாதகத்தில் லக்னம் சிறப்பாக செயல்படும் அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். லக்னாதிபதி ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருப்பது மிக சிறப்பான ஒரு நிலை ஜாதகருக்கு. அதே போன்று அந்த ஜாதகத்தில் சூரியனும் பாவ கிரகங்களுடன் சேராமல், பாவ கிரகங்கள் என்பது சனி, ராகு, கேது, இந்த கிரகங்களுடன் சூரியன் சேர்ந்தால் சூரியனுடைய பலமானது குறையும். அதே மாதிரி சூரியன் நீசம் பெற்று இருந்தாலும், ஐப்பசி மாசத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியன் நீசம் இப்படி இருந்தாலும் இந்த லக்கண பாவத்தினுடைய வீரியம் என்பது குறையும். அதனால லக்கணத்தை பற்றி முழுமையாக பார்க்கும்போது சூரியனையும் பார்க்கணும், லக்னாதிபதியோட நிலையும் வச்சு பார்க்கும்போது தான் இந்த ஜாதகர் எவ்வளவு அதிகமாக தன்னுடைய வாழ்நாளில் சாதிக்க முடியும், இல்லை போராடி ஜெயிப்பார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்.
இதே போல் 12 பாவங்களுக்கும் எந்த கிரகங்கள் காரகத்துவம் உடையது அப்படிங்கிறத பற்றி வரப்போகிற ஜோதிட வகுப்பில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. மீண்டும் அடுத்த ஜோதிட வகுப்பில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.